அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகவும் இயற்கையாகவே அறிவாற்றல் என்பது இவர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு நிகழ்வுகள் எப்படி நடைபெறுகிறதோ அதை போன்று தன்னுடைய மனதிலும் பல்வேறு விதமான எண்ணோட்டங்களை சிந்தித்து கொண்டே இருப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட பல சிந்தனை இவர்களுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இவர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை எப்படி அமைகிறது, திருமண வாழ்க்கை அனைத்து விதமான சந்தர்ப்பங்களும் எப்படி அமைகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு அறிவாற்றலும் கற்பனை வளமும் அதீதமாக உண்டு. மட்டுமல்லாது பொதுவாக அமைதியாகவும் மரியாதையாகவும் நல்ல பண்புகளை அதீதமாக தங்களுடைய வாழ்வில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாகவும் இயல்பாகவே அனைத்து விஷயங்களையும் ஆழமாக கவனித்து அவற்றை கையாளக்கூடிய ஒரு சிறந்த தனித்துவம் பெற்ற நபர்களாக இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். முன்கோபப்பட்டோ ஆத்திரத்திலோ வார்த்தைகளை தவறவிடாத நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். நீரின் நிலையை போன்று மிக பெரிய அளவில் இருந்தாலும் கூட தன்னுடைய ஆதங்கத்தை வெளிக்கொணராமல் மனதிற்குள்ளே பூட்டி வைத்து மற்றவர்களையும் வாழ்வில் மேன்மை அடைய செய்வதற்கு என்ன வழி என்று சிந்தித்து ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். ஆனால் ஒரு விஷயத்தை முடிவு செய்து உறுதியாக இருக்க மாட்டார்கள். ஒரு இலக்கை மாற்றிக்கொண்டே செல்லக்கூடிய நபர்களாகவும் காலத்திற்கு ஏற்றாற்போல் மனநிலையில் மாற்றம் வேண்டும் என்ற எண்ணத்தை உறுதியாக கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். அவர்களுடைய உணர்வில் அவை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான பழங்கால நினைவுகளை சேகரிக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் தன்னுடைய ஆர்வம் அனைத்தையுமே தனக்கு பிடித்த விஷயத்தில் செயல்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். மற்றவர்களிடம் அதிகமாக தங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை பகிராத நபர்களாகவும் இருக்கின்றனர். எதை செய்தாலும் நேரடியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் தடாலடியாக செய்யாமல் அவற்றை பொறுமையுடன் கையாளக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். ஆனால் அதே சமயம் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் சேமித்து வைத்துக் கொள்ள இயலாத ஒன்றாகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்ற உணர்வு கொண்டவர்களாகவும் நிச்சயமாக இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் சற்று சரிவர இல்லாததால் எதிர்காலத்தை சற்று தள்ளி தள்ளி கொண்டே செல்லக்கூடிய நபர்களாகவும் உங்களுடைய வாழ்வை சிந்தித்து செயல்படுத்த வேண்டும் என சில பொருளாதார சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உள்ளது. பொதுவாக கடகராசிக்காரர்கள் குழந்தையின் மனநிலை எப்படி செயல்படும் என்றால் அடிக்கடி மாறக்கூடிய தன்மை கொண்ட குணமாக தான் கடகராசிக்காரர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து தன்னுடைய வாழ்வின் முதுமை பருவம் வரைக்குமே தன்னுடைய எண்ண ஓட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். நீண்ட நாட்களுக்கு முந்தைய செய்திகளை கூட அப்படியே மனதில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். குழந்தை பருவத்தில் காரணமின்றி சண்டையிட்டாலும் கூட அவற்றை எப்படி குழந்தை பருவத்தில் மறந்து விடுகிறார்களோ அதே போன்று தன்னுடைய வாலிப பருவத்திலும் ஏற்படக்கூடிய வீண் சண்டைகளை மறைந்து இயல்பாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். ஆனால் தன்னுடைய ஆள் மனதில் சில சங்கடங்கள் இருந்தால் அவற்றை வெளிக்கொணராமல் அப்படியே புதைத்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். நல்லவர்களாகவும் அழகானவர்களாகவும் அன்பாய் திருப்பி செலுத்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். தன்னுடைய சிறு வயதிலிருந்தே வேலை பார்த்து பணம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறந்த குணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். பணமே இல்லாத சூழ்நிலையில் கூட நிச்சயமாக தங்களிடம் ஒரு செல்வம் இருந்து கொண்டே இருப்பது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் முழுவதுமே நிலைத்திருக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அன்பு, கனிவு, பாசம் என்பது சற்று கூடுதலாகவே மற்ற ராசிக்காரர்களை விட இவர்களுக்கு அதிகமாக உண்டு. அது மட்டுமல்லாது இளமை பருவத்தில் அதிகம் பேச மாட்டார்கள். மற்றவர்கள் பேசுவதை கவனித்துக் கொள்ளக்கூடிய குணம் கொண்டவர்களாகவும் அதே சமயம் சுற்றி வளைத்து பேச தெரியாமல் தனக்கு சரி எனப்பட்ட விஷயத்தை மனதில் சரி என தோன்றிய விஷயத்தை தெளிவாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள் தான். சில நேரங்களில் அதிகம் பேச மாட்டார்களே, இயல்பாக பழக மாட்டார்களே என்ற சங்கடங்களையும் நிச்சயமாக மற்றவர்களுக்கு தருவதற்கான வாய்ப்பு இந்த கடகராசிக்காரர்களுக்கு உரித்தான குணமாக தான் அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனின் மாற்றம் போல் உணர்வுகளிலும் ஏற்றம் இரக்கம் நிறைந்த ஒரு அமைப்பு கடகராசிக்காரர்களுடைய வாழ்வின் முழுவதுமே இருக்கிறது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. தன்னுடைய இளமை பருவத்தில் அனைத்து விதமான பணிகளையும் சற்று மதிநுட்பத்தை பயன்படுத்தி தீர்வு காண வேண்டும், அதீத ஆற்றலை செலுத்தக்கூடாது, அதிகமாக கடினமாக உழைக்காமல் மூளையை பயன்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளை சரிவர செயல்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அந்த எண்ணத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாகவும் செயல்படுபவர்கள் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தான். வரலாற்று பாரம்பரியம் மற்றும் வரலாற்றை பற்றி அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் இவர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை துணிவுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் வளைந்து கொடுத்து செல்ல மாட்டார்கள். தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்பது போல் நடந்து கொள்ளக்கூடிய குணமும் இவர்களிடம் உண்டு. ஆனால் திருமண வாழ்விற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் அடங்கி செல்லக்கூடிய நபர்களாக நிச்சயமாக இருப்பார்கள். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கார பெண்மணிகள் பளீரென தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். கற்பனை வளம் என்பது பெண்மணிகளுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு.
எந்த ஒரு குறையையும் அதை குறையாக பார்க்காமல் அவர்களிடம் என்ன நிறை இருக்கிறது என்பதை அதிகப்படுத்தி காட்ட வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட பெண்மணிகள் நிச்சயமாக கடகராசிக்கார பெண்மணிகள் தான். மென்மையான உணர்வுகளை கொண்டு கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அதிகமாக தான் கண்ணீர் விடாமல் மற்றவர்களையும் கண்ணீர் விட வைக்கக்கூடாது என்ற உயர்ந்த குணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் கடகராசிக்கார பெண்மணிகள் தான். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையாக கிடைக்கும் போது மற்ற ராசிக்காரர்கள் நிச்சயம் கொடுத்து வைத்தவர்களாக தான் இருப்பார்கள். அது மட்டுமல்லாது பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் முதல் காதல் தோல்வி அடைந்து விட்டது என்று எண்ணி துவண்டு விடாமல் புது காதலை நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களாகவும் பழைய காதலிலிருந்து மீண்டு வந்து அந்த காயங்கள் தழும்புகள் அனைத்தையும் மறந்து தனக்கு கிடைத்த புது வாழ்வை முழு முழு மனதுடனும் உற்சாகத்துடனும் ஏற்றுக்கொண்டு இயல்பாக பழகக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது இவர்களுடைய தலைமை பண்பு என்பது மற்றவர்களிடம் வெறுப்பை காட்டாமல் அதிகாரத்தை காட்டாமல் அரவணைத்து செல்லக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே கடகராசிக்காரர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒற்றுமை என்பது பலப்படும். மற்றவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அது மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்திருப்பது போல் மற்றவர்களுக்கும் அந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் தங்களுக்கு சிறியதாக தவறு செய்துவிட்டாலும் கூட அவற்றை நிச்சயமாக ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடன் வாழ்நாள் முழுவதுமே பேசாமல் சென்று விடுவதற்கான வாய்ப்பும் உண்டு. மிகப்பெரிய அளவில் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றாலும் இனி தன்னுடைய வாழ்நாளில் அவரை பார்க்கவே கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவேதான் இவர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கையும் கவனமும் நிச்சயமாக தேவைப்படுகிறது.